ஓம் சக்தி. என் அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறதே, அதற்கு என்னதான் செய்வது? என் மனம் எப்பொழுதுமே குழப்பத்தில் இருக்கிறதே அம்மா. என் குழப்பம் தீருவதற்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் நீங்கள் சொல்வீர்களா என்று தயக்கத்திலும் குழப்பத்திலும் என்னிடம் வந்து நீ நிற்கிறாய். தங்கமே, நான் ஒன்று சொல்கிறேன், நீ கேள். குரு ஒருவர் ஒரு ஊரில் இருந்தாராம். அவரிடம் வந்து செல்வந்தர் ஒருவர், சுவாமி, என் மனம் மிகவும் குழப்பத்தில் இருக்கிறது. என்னிடம் வேலை செய்யும் ஆட்கள் கூட எனக்கு உண்மையாக இல்லை. நானோ அவர்களுக்கு அள்ளி அள்ளி தருகிறேன். ஆனால் அவர்களோ என்னை ஒரு நொடி கூட புரிந்து கொள்ளவில்லை. இப்படி இருந்தால் என் மனம் குழப்பத்தில் தானே இருக்கும். என் மனைவி, என் பிள்ளைகள் உட்பட இந்த உலகமே சுயநல கூட்டமாகத்தான் இருக்கிறது. யாருமே சரியில்லை. நான் இப்படி நிம்மதியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு நிம்மதி வேண்டும் என்றால் நான் என்ன செய்வது சுவாமி என்று குருவிடம் கேட்டாராம். குரு சிரித்துக்கொண்டே, உனக்கு ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். அது சம்பவம் என்று கூட சொல்ல வேண்டாம், ஒரு கதை சொல்கிறேன். உன் மனம் குழப்பத்தில் இருக்கிறது அல்லவா? உன் மனம் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கதையை சொல்கிறேன். புரிந்து கொண்டால் உன் மனம் தெளிவாகிவிடும். ஒரு ஊரில் 1000 கண்ணாடிகள் இருக்கிற அறை ஒன்று இருந்ததாம். அதற்குள் சென்று ஒரு சிறுமி விளையாடினாள். அவளை சுற்றி 1000 குழந்தைகளின் மலர்ந்த முகத்தைக் கண்டு அவளோ அளவற்ற இன்பத்தை அடைந்தாள். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அவள் கை தட்டியவுடன் 1000 பிம்பங்களும் கைத்தட்டின. உலகிலேயே மகிழ்ச்சியான இடம் இதுதான் என்று அடிக்கடி அந்த சிறு குழந்தை அங்கேயே விளையாடச் சென்றாள். அதே இடத்திற்கு ஒரு நாள் மனநிலை சரியில்லாத ஒரு குழந்தை வந்தது. தன்னை சுற்றி 1000 கோபமான குழந்தையை அது கண்டது. அச்சம் கொண்ட அந்த குழந்தை அந்த மற்ற குழந்தைகளை அடிக்க கை ஓங்கியவுடன் 1000 பிம்பங்களும் அந்த குழந்தையை அடிக்க கை ஓங்கின. உலகிலேயே மோசமான இடம் இதுதான் என கூறி அந்த குழந்தை அங்கிருந்து வெளியேறியது. இப்பொழுது புரிகிறதா? ஒரு குழந்தைக்கு இந்த இடம் சொர்க்கமாக இருந்தது, ஒரு குழந்தைக்கோ இந்த இடம் நரகமாக இருந்தது. இதுதான் இந்த சமூகம்தான் அந்த 1000 கண்ணாடிகள் இருக்கிற அறை. நாம் எதை வெளிப்படுத்துகிறோமோ அதையே தான் சமூகம் பிரதிபலிக்கிறது. உன் மனதை நீ குழந்தையைப் போல் வைத்திருந்தால் உலகம் உனக்கு சொர்க்கமாகும். இப்பொழுது புரிகிறதா? பிரச்சனை பிரச்சனை என்று நீ நினைத்தால் பிரச்சனை உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்யும். சந்தோஷம் என்று நீ நினைத்துக்கொள், உன்னை சுற்றி சந்தோஷம் நிச்சயமாக வரும். நல்ல மனிதர்களை இதுவரை நான் காணவில்லை என்று நீ நினைத்தால் நல்ல மனிதர்களை இதுவரை உன்னால் காணவே முடியாது. அதனால் எதை நீ செய்கிறாயோ அதுதான் உனக்கு திரும்ப கிடைக்கும். அதனால் நீ என்ன செய்தாலும் நல்லதை செய். எதை சிந்தித்தாலும் நல்லதை மட்டும் சிந்தி. எப்போதுமே உன் மனம் குழப்பத்தில் இருந்தால் அதை பற்றி நீ எதையும் நினைத்து குழம்பாதே. குழம்பிக்கொண்டே இருந்தால் மனம் தெளிவாக இருக்காது. உன் மனம் தெளிவாக வேண்டும் என்றால் நீ தெளிவாக இருக்க வேண்டும். உன் எண்ணமும் தெளிவாக இருக்க வேண்டும். அதற்கு நீ புன்னகைக்க வேண்டும். எப்பொழுதுமே மனதில் நல்ல நல்ல விஷயங்களை பதிய வைக்க வேண்டும். அந்த நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையை வளப்படுத்தும். உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் எப்பொழுதுமே வெற்றியை மட்டுமே நோக்கி பயணம் செய். வெற்றியை நோக்கி பயணம் செய்யும் பொழுது வெற்றி உன்னை தேடி வரும். உன் மனதில் உள்ள குழப்பங்கள் யாவும் அகலும். நீதான் உனக்கு பக்கபலம். உன்னை தவிர இந்த உலகத்தில் உனக்கு பக்கபலம் யாரும் இல்லை. அப்படி நினைத்து கொண்டால் நிச்சயம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். என் தங்க பிள்ளைக்கு நான் ஒவ்வொரு நாளும் ஒன்றாக சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றேன். நான் சொல்வதை கேட்டாலே போதும், உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்து விடலாம். ஆனால் நான் சொல்வதை கேட்டவுடன் அடுத்த நொடியே அதை மறந்து விடுகிறாய். பின்பு வழக்கம் போல என்னிடம் வந்து புலம்ப ஆரம்பித்து விடுகிறாய், என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது அப்படி இருக்கிறது என்று. இதற்கு பொறுப்பு நீதான். உனக்கு நல்ல கருத்துக்களை நான் சொல்லும் பொழுது அந்த கருத்தை உன் மனதில் உள்வாங்கிக் கொள். அப்பொழுதுதான் நீ ஏற்றிக்கொண்ட கருத்து உனக்கு நல்லதை செய்யும். நீ நல்லதை நோக்கி பயணம் செய்வாய். உனக்கு நடப்பவை யாவும் நல்லதாகவே நடக்கும் தங்கமே.